நம்ம இப்போ பாசிப்பருப்பு சாம்பார் வைக்க போகிறோம். இப்போ வந்து ஒரு கிளாஸ் நான் எடுத்திருக்கேன். இந்த ஒரு கிளாஸில் இதை வந்து அப்படியே கழுவிட்டு நம்ம அப்படியே அவிக்கணும். இப்போ இதெல்லாம் போட்டு நம்ம அவிக்கணும். இதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி எல்லாம் ரெடி பண்ணணும். இது நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இப்போ லைட்டாக மஞ்சப்பொடி, கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் வேணால் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இந்த மாதிரி இப்போ நம்ம வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி, நான் 3 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 15 வெங்காயம் வந்து நான் உரித்து 2ஆக நறுக்கி வச்சுருக்கேன். இதில் ஒரு 3 சின்ன பூண்டு வந்து உரித்து வச்சுருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து ஒரு பெரிய பூண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். 3 பச்சை மிளகா, காரத்துக்கு இன்னும் பத்தலைன்னா உங்களுக்கு இன்னொரு பச்சை மிளகா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த இதை ஃபுல்லாக நான் வந்து இதில் போட போகிறேன். பாசிப்பருப்பில் எல்லாம் சேர்ந்து அவியணும். இதில் நம்ம புளி சேர்க்க மாட்டோம். நம்மளுக்கு புளி தேவையில்லாதனால கூட ஒரு தக்காளி வந்து எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறோம். 3 தக்காளி நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னொரு தக்காளி கூட ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா இது வேகட்டும். கொஞ்சம் லைட்டாக உப்பு மட்டும் லைட்டாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு. எல்லாம் சேர்ந்து வெந்து இந்த தக்காளிலாம் நல்லா குழஞ்சி வரணும். இப்போ வந்து அரை ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கிறோம். சீரக பொடியும் சேர்த்துக்கலாம், சீரகமும் சேர்த்துக்கலாம். நான் வந்து சீரகம் சேர்த்துருக்கேன். இது நல்லா வெந்தக்கப்புறம் தாளித்து ஊற்றணும். இது நல்லா வெந்துருச்சு. இதை இறக்கி வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு எடுத்து காமிக்கிறேன். இப்போ நல்லா சட்டியை காய வச்சுட்டோம். இதில் வந்து 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இல்லை உங்களுக்கு தேவையானதுன்னா 4 ஸ்பூன் கூட எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா எண்ணெய் காயட்டும். நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. அரை ஸ்பூன் வந்து கடுகு. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கடுகு நல்லா வெடிச்சோன்னா காஞ்ச மிளகா ஒரு 7-8 எடுத்து வச்சுக்கோங்க, பிச்சு வச்சுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை. லைட்டாக நான் வந்து பெருங்காயம் போட்டேன்.
இது வந்து இந்த சாம்பார் பாசிப்பருப்பு சாம்பார் வந்து இட்லி, தோசை இதில் ரெண்டுக்குமே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் நம்ம புளி ஊற்றாமல் செய்கிறனால சின்ன குழந்தைங்களுக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சரி போதும், நம்ம தாளித்து ஊற்றிடலாம். இந்த பாசிப்பருப்பில் தாளித்ததை வந்து நம்ம கொட்டிடுவோம். டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உப்பு இல்லைன்னா உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கொத்தமல்லியை தூவி விட்டுருவோம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பாசிப்பருப்பு சாம்பார். அவ்வளோதான், சிம்பிள் recipe தான். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.